அதை போல இன்னொரு விஷயமும் இருக்கு இந்த உண்மை வாப்போட பதுவா யாருக்கு கிடைக்குமோ இந்த உண்மை வாப்பாவை யாரு மதிக்கலையோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கொடுக்க கொடுக்கலையோ அவங்களோட பதுவா கிடைக்கும்டா அவர்ட வாழ்க்கை சீரழிஞ்சு போய்த்து ஒரு மனிதர் இருந்தார் அவருடைய பேர் ஜுரேஜ் ஜுரேஜ் சிறந்த ஒரு வணக்கசாலி இருபத்தி நாலு மணித்தியாலமும் அவர் அவருக்கு ஒரு மஸ்திதை கட்டி வச்சிருந்தார் ஒரு கூடாரம் எப்பயுமே அதுக்குள்ள அவர் அமல் தான் இபாதத் தான் எப்பயுமே இபாதத் ஒரு நாள் சின்னத்தான தொழுகத் தொழுது கொண்டிருக்கிறாங்க உம்மை வெளியே வந்து ஜுரை என்று கூப்பிட்டான் இவர் இருந்து யோசிக்கிறார் யாழ்வா நான் தொழுகையில் இருக்கிறேன் என் உம்மாவும் என்னைய கூப்பிடுறாங்க உம்மக்கு பதில் சொல்லி நான் தொழுகையை முறிச்சு போகவா இல்லாட்டி தொழவா என்னை யோசிச்சு கொண்டு இல்ல தொழுவோம் என்று தொழுகிறான் திரும்ப தாய் ஜுரேஜ் என்று கூப்பிடுறேன் திரும்ப உம்மாட உம்மாட அழைப்புக்கு பதில் சொல்றதா தொழுகையை நான் முறிச்சு கொண்டு தொழுகையை விட்டுட்டு போறதா என்ன செய்யற பதில் சொல்லல தொழுது கொண்டே இருந்த மூணாவது தடவை என்று கூப்பிடுறாங்க அப்பையும் தொழுது கொண்டே இருந்தார் உம்மோட உள்ளத்துல ஒரு ஆத்திரம் வந்துருச்சு இவன் பெரிய தொழுக தொழுகை இபாதத்தில் இருக்கிறான் நான் கூப்பிடுறேன் எந்த பேச்சுக்கு இவன் பதில் கொடுக்கலையே என்று சொல்லிட்டு அந்த தாய் சொல்றா யா அவ்வா இவனை ஒரு விசச்சாறுல மூஞ்சில முழிக்காம இவனை மூத்தாக்காரு அவர் என்ன செஞ்சுகிட்டு இருந்தாரு அவர் தொழுதுகிட்டு இருந்தார் அவ்வாவுக்கு நெருக்கமான அமல்ல இருக்கிறார் இப்ப தாயுடைய அழைப்பு வருது இவர் பதில் சொல்றார் இல்ல இன்னைக்கு எங்கற எத்தனையோ பேர் போன்ல படத்தை காத்திட்டு இருந்திருக்கிறான் கேம் விளையாடி இருந்திருக்கிறான் அந்த நேரம் ஏதோ ஒரு அவசரத்துக்கு பூப்புடுறான் இனிங்க அம்மா அவங்க என்னங்க இல்லையா அவனுக்கு மூணு இல்லையா எவ்வளோ பெரிய வார்த்தைகள் எல்லாம் சொல்லிடுறான் இவருக்கு சில நேரம் வந்து உண்மை பதுவா செஞ்சா எவரோட ஃபாஸ்டா படிக்கும் எவரோட வேகமா படிக்கும் உண்மை ஒரு அவசரத்துக்கு கோல் எடுக்கிறாங்க சாதாரணமாக நடக்கிற விஷயங்கள் இவர் பேசி கொண்டிருக்கிறார் விளையாடி கொண்டிருக்கிறார் அந்த நேரம் உம்மட போனுக்கு இவர் முக்கியத்துவம் கொடுக்காம அதை கட் பண்றா அத கணக்கெடுக்காம இருக்கிறார் அந்த அழைப்ப மதிக்கிறார் இல்ல மனசு நொந்து அந்த உண்மாவோ வாப்போ பதுவா செஞ்சா அப்படி இருக்கு அவ்வளவு பெரிய பதுவா அந்தவா ஆகுது அந்த ஊர்ல இருக்கக்கூடிய விஷச்சாரம் செஞ்ச ஒரு பெண் ஒரு குழந்தையோட நிற்கிறார் ஊர் மக்கள் சொன்னாங்க உனக்கு எப்படி குழந்தை திருமணம் முடிக்கலையே இவன் சொன்னா இந்த குழந்தைக்கு தந்து இந்த வணக்கசாரி ஜுரேஜ் என்று சொன்ன மக்களுக்கு இதை கேள்விப்பட்டதோட ஒரு கோபம் வந்துருச்சு நாங்க இவர பெரிய அழியா என்றோம் மணக்கசாரி என்றோம் சொல்லுவாங்க அப்படித்தானே தீவிர விசாரிக்கிற இல்ல ஒரு விஷயம் கேள்விப்பட்டதோட முடிவு எடுத்துருவான் வந்து இவருடைய எல்லா கூடாரத்தையும் உடைச்சி இவரை வெளியேறு அந்த விபச்சார கண்ணால பார்க்கிறார் அதுவரைக்கும் எந்த பாவத்தையும் பார்க்காதவர் செய்யாதவர் கேட்காதவர் ஒரு விபச்சாரியுடைய முகத்துல முடிக்க வேண்டிய நிலைமை ஏற்படுது இப்ப கேட்கிறாங்க இந்த குழந்தைக்கு தந்த நீயாமே என்ன ஆச்சரியம் இந்த பெண் யாருன்றதே எனக்கு தெரியாது அவர் சொல்றார் கடைசியில் ஏதோ ஒரு வழி உள்ளாவாக வைக்க போய்த்து அல்லாஹ் அந்த குழந்தையை பேச வைக்கிறான் அந்த குழந்தை சொல்லுது இவர் இல்ல என்ன வாப்பா இந்த தான் என்ன வாப்பா வாப்பாட்டு சொல் ஏதோ அல்லா பாதுகாத்தா ஆனா பதுவா அங்க படிச்சிருக்குது அதுதான் விஷயம் எனவே என்னோட தாய் தந்தையுடைய மனசை நோவரிச்சு அவர்களுடைய பதுவாவை நாங்க சம்பாதிப்போம் ஏன்னா எங்க வாழ்க்கையுடைய நஷ்டத்துக்கு அதுவே ஆகப்பெரிய காரணமாக போயிட்டு